குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் அஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். திதி இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை த்விதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். நாம யோகம் இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினோரு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு மணி வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்று நேத்திரம் இரண்டும் குருட்டாக இருக்கிறது. ஜீவன் இரண்டும், ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அரை ஜீவன் தான் இருக்கு. ஜீவனும் அரை ஜீவனும் உயிரற்றவையாக இருக்கிறது. சரி, இன்றைய தினம் வியாழக்கிழமை சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க, சுபமாக இருக்கும். பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட்டெல்லாம் நீங்க அதனால கவனமா இருங்க. ஏன்னா விரயங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதே போல வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். ஜாமீன் சார்ந்த செயல்களை தவிர்த்துருங்க. வெளி உணவுகளை குறைத்துக்கொண்டால் மிகவும் ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்த்துருங்க. ரகசியமான சில முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இன்னைக்கு நன்மை நடக்கும். வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட மூன்றாவது அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உணவுகளில் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, திட்டமிட்ட வேலையெல்லாம் நீங்க செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க.
சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கமிஷன் வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். பிற இன மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். மனதளவில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஊக்கத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். ரோகிணி நட்சத்திர நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி பிறக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்களால் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். வாகன வண்டி இதெல்லாம் பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளுங்கள். வியாபாரத்திற்கான இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதில் பொறுமை தேவை. இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர் நபர்களின் அறிமுகத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு உள்ளத்துல ஒரு உற்சாகமும் நன்மையும் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். உங்களோட அதாவது உங்ககிட்ட வேலை பார்ப்பவர்கள் அவர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். மனசுல ஒரு புதுவிதமான தேடல்லாம் ஏற்படும். ஆராய்ச்சி துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் மேன்மை இன்னைக்கு இருக்கும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதை உயரும். ஆயில்யம் நட்சத்திரக்கார மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து இதிலெல்லாம் எதுக்கும் போகாதீங்க. அதே மாதிரி மனசுல ஒரு சந்தேக உணர்வு, குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. வாக்குறுதி கொடுக்கறதுல ரொம்ப கவனமா இருங்க. வியாபாரத்துல பொறுமை தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இருக்கு, கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தில உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கும். இன்னைக்கு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். வெளியூர் சார்ந்த பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். ஒப்பந்த பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகி நன்மை நடக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாகவும், அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் மேம்படக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத சில தனவரவுகள் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உறவினர்களிடத்தில் கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அரசு வழியில அனுகூலம் ஏற்படும். புதிய வண்டி வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். பழைய பிரச்சனைகளை இருந்து நெருக்கடிகள்லாம் குறையும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் பெருமை, மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி, தன வரவு எல்லாமே நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனசுக்குள்ள ஒரு புதுவிதமான இலக்குகள் பிறக்க உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்துல சிக்கனமா செயல்படுங்கள். விரயங்கள் ஆகாம பார்த்துக்கங்க. நண்பர்களால் ஒத்துழைப்பு ஏற்பட வாடிக்கையாளர் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அலுவலகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்கள் அதாவது பெரிய மனிதர்களின் சந்திப்பு ஏற்படும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். தள்ளி போன சில காரியங்கள்லாம் கைகூடி வரும்.
அதிரடி மாற்றங்களால் லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல கடன் சார்ந்த பிரச்சனைகள் பற்றிய சிந்தனைகள்லாம் மனதில் எழும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆகோ ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகி நன்மை நடக்கும். இன்றைய நாள் முயற்சி திருவினையாக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த மந்தத்தன்மை, வேலையில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உயர் அதிகாரியின் மூலம் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்னைக்கு தன வரவு சிறப்பாக இருக்கு. செல்வ சேர்க்கை ஏற்படும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. மறைமுக போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன், புதிய விஷயங்களில் ஆர்வங்கள் ஏற்படும். சிறு மற்றும் குறுதொழில் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய ஒரு தருணம். அவிட்டம் நட்சத்திரம் நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே சமயத்துல இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். குடுக்கல் வாங்கல ஆதாயம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் சிறப்பாக இருக்கும். வியாபார விஷயத்துல புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உத்தியோகத்துல தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்கார புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்துல சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு உங்கள் மீது ஏற்பட்டு நீங்கும். முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு காரியங்கள் விழிப்புணர்வு தேவை. இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள். ஏழரை நாடு சனி நடக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள், கை கால் வலி, இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் மீதான விமர்சனங்களை எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் விழிப்புணர்வோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.